அம்மா என்றால் வாழ்வு அளிப்பவர், அதுதான் அந்த வார்த்தையின் அர்த்தம். ஆகவே கத்தோலிக்கராக இருக்கிற நாம், நம்மளுக்கு நாலு மாதிரியான அம்மாமார்கள் இருக்கார்கள், நம் வாழ்வளிப்பதற்கும் அந்த வாழ்வையை தொடர்ந்து பாதுகாப்பதற்கும். ஒன்றாவது பயாலஜிக்கல் மதர்ஸ், அதாவது நம்மளையே பெற்றெடுத்த தாய்மார்கள் நம்மளுக்கு வாழ்வளித்தார்கள். இரண்டாவது பூமியும் ஒரு தாய் தான். ஏனென்றால் அதோடைய வளங்களை நம்மளிடம் பகிர்ந்து கொண்டு நம்ம வாழ்வையை வாழ்க்கையை வாழ உதவி செய்கிறது. மூன்றாவது திருச்சபை ஒரு தாய், அது ஆன்மீக வாழ்வை நம்மளுக்கு ஊட்டி அருள் சாதனத்தின் வழியாக நம்முடைய ஆண்டவரை தெரியவும் விசுவாசத்தில் வளர்வதும் ஒரு உணவு அளிக்கும் ஒரு தாயாக இருக்கிறது. இறுதியாக மரியாள் கடவுளின் தாய். இவங்கள் ஆண்டவர் இயேசுவை உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. இவங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலியமாக நம்ம நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள ஒரு கருவியாக இருந்தார்கள். ஆகவே இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, மரியாள் கடவுளின் தாய். அது இயேசுவின் ஒரு சிறந்த கொடையாக நம்மளுக்கு அவர் கொடுத்தார். அதனால தான் அவங்க அன்பு நம்மேல் ஒருபோதும் அசையாது. ஏனால் அவங்க இயேசுவை ஆழமாக அன்பு செய்ததனால் அவங்க அன்பு நம்ம மேல ஒருபோதும் அசையாது. நம் மறந்தாலும், நம் மறுதளித்தாலும், நாம் அவங்களை ஒதுக்கினாலும் அவங்க அன்பு நிரந்தரமாகவும் ஒரு அக்கறையாகவும் நிறைந்திருக்கும். அதான் இன்றைக்கு ஒவ்வொரு கத்தோலிக்கர்கள் இவங்களை மரியாதை செலுத்தவும் அவங்களை வரவைத்தால் அந்த கடவுளின் அன்பில் வாழ ஒரு வாய்ப்புண்டு. ஏனென்றால் மரியாளை வரவைத்தால் இயேசுவை வரவைப்போம். ஏனென்றால் மரியாள் இயேசுவின் தாய். அதான் இன்றைக்கு இந்த தலைப்பை நம்ம ஒற்றி தியானம் செய்ய உங்களோட மூணு கருத்து பரிமாற விரும்புகிறேன். அதாவது எப்படி மரியாள் மூலியமாக நம் இயேசுவை ஆழமாக அனுபவப்பட முடியும், எப்படி இயேசுவின் வாழ்வில் நம் நிறைய நிறைந்து வாழ மரியாள் உதவி செய்வாங்கள் என்று. ஒன்றாவது வந்து மரியாள் நம் இயேசுவின் கட இயேசு வந்து கடவுளின் சிறந்த ஆசீர்வாதம். அப்படி இருக்கும்போது எப்போது மரியாள் மூலியமாக இயேசுவை பார்க்கிறோமோ அந்த கடவுளின் ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையில் நுழையும்.
இது வந்து எலிசபெத்தும் இஸ்னாக அருளப்பரின் அவங்க வாழ்க்கையில் ஒரு அனுபவம். விவிலியத்தில் பார்க்கிறோம், அவங்க மரியாளை வரவேற்ற பிறகு அவங்க இரண்டு பேர் வாழ்க்கையிலும் இந்த கடவுளின் மகிழ்ச்சியும் இந்த கடவுளின் அமைதியால் நிரப்பப்பட்டார்கள். அதாவது மரியாளின் பிரசன்னத்தில் இவங்க அனுபவப்பட்டாங்க. ஏனால் மரியாள் இயேசுவை சுமந்து கொண்டு அவங்கள சந்திக்க போவது. அதான் இன்றைக்கு எப்போது மரியாளை வர வைக்கிறோமோ அந்த எலிசபெத், அந்த இஸ்னாகப்பர் அருளப்பர் அனுபவப்பட்ட அந்த மகிழ்ச்சி, அந்த அமைதியை நம் அனுபவப்பட வாய்ப்புண்டு. அதான் திருச்சபையில் இந்த மூணு ஆசீர்வாதம், அதாவது கடவுளின் பாதுகாப்பு, கடவுளின் உதவி, கடவுளின் அமைதி, மரியாள் மூலியமாக நம் ஜெபம் செய்து மன்றாட அவங்கள நம் மன்றாட அழைக்கும் போது நம் இதை பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு குறிப்பாக கடவுளின் பாதுகாப்பை பற்றி கொஞ்சம் யோசிப்போம். ஏனால் புனிதர்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, பேய்க்கு வந்து இந்த பிசாசுக்கு வந்து மரியாளை பார்த்தாலே பயமா. அதனால தான் ஒரு பேய் ஓட்டுறவர் அந்த பேய் ஓட்டும் போது அதிடம் ஒரு கேள்வி கேட்டார், ஏன் மரியாளை பார்த்தால் உங்களுக்கு பயம்? அதுக்கு அவங்க கொடுத்த பதில் என்ன என்றால், மரியாள் எங்களை அவமானப்படுத்துவாள். ஏன் என்றால் அவர் ஒரு உயர் இனமாய் இருந்தாலும் எங்களை ஆளுவாள். கடவுள் எங்களை ஆழ்ந்தால் அது பரவாயில்ல, ஆனால் ஒரு உயிர் நிலம் எங்களை ஆளும்போது, எங்க உள்ளத்தில் பயத்தை உண்டு பண்ணும்போது அது பெரிய அவமானம். ஆகவே இன்றைக்கு அன்பான சகோதரர்களே, பேய் வந்து மரியாளை பார்த்து பயப்படலை. பேய் வந்து மரியாளை பார்த்து ஏன் பயப்படுதுனால் அவங்க கடவுளின் தாய், அதாவது இயேசுவின் தாய். அதனால தான் ஒவ்வொரு தடவை ஜெபமாலை சொல்லும்போது அது ஒரு எளிதான ஜெபமாய் இருந்தாலும் அது ஒரு வல்லமையான ஜெபம். ஏன் என்றால் அந்த ஜெபம் செய்யும் போது நாம் இயேசுவின் வாழ்க்கையை தியானம் செய்ய ஆரம்பிக்கிறோம். இயேசுவின் வாழ்க்கையை தியானம் செய்ய ஆரம்பிக்கும் போது இயேசுவோடு உறவு அமைப்போம் மரியாளின் பரிந்துரையினால். அதனால தான் ஒவ்வொரு தடவை ஜெபமாலை சொல்லும்போது இந்த பேய் நம்மளுக்கிட்ட வராது, அது அப்பால போயிடும். ஆகவே இந்த மாதிரியான புனிதர்களும் சரி, திருச்சபையின் பேய் ஓட்டுறவர்கள் எக்ஸார்சிஸ்ட், அவங்க இதை பேசும்போது கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், நம் குடும்பங்களில் இந்த ஜெபமாலை சொன்னா என்ன நடக்கும்? பேய் உள்ளுக்கு நுழைய முடியாது. பேய் எப்படி நுழையும்? பொய், அபாசானம், வன்முறை.
இந்த மூணும் தான் பேயின் வழி. இது மூணும் தான் பேயின் கொடை கனிகள். ஆகவே இன்றைக்கு நம் குடும்பங்களில் ஜெபமாலை இருந்தால் மரியாளின் பாதுகாப்பு நிச்சயம். ஏனென்றால் இயேசு பிரசன்னமாக இருப்பார். ஆகவே ஒரு சின்ன சிந்தனை செய்யுங்கள். உங்க குடும்பத்தில் ஜெபமாலை குடும்பமாக செய்கிறோமா? சரி, அன்னாடம் செய்ய முடியாது, வாரத்துல ஒரு நாள் செய்யலாம். சரி, வாரத்துல ஒரு நாள் செய்ய முடியாது, பரவாயில்ல, மாசத்தில் ஒரு நாள் செய்யலாம். ஆனால் நம்மளுக்கு என்னன்னா நிறைய சாக்கு போக்கு. அதனால தான் குடும்பத்தில் வாழ்க்கை பார்த்தோம் என்றால் பொய் நிறைய இருக்கு, அபாசம் நிறைய இருக்கு, வன்முறை நிறைய இருக்கு. பேசுற பேச்சு பார்ப்போம், எப்படி பேசுறோம், எப்படி நடக்கிறோம். ஏனென்றால் அந்த அந்த வீட்டில் ஏதோ ஒன்று நுழைந்துருச்சு. அதனால தான் இது மூணும் இருக்கு. அதான் இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, ஒரு வழி இதை ஓட்டணும்னால், ஒரு வழி நம் வீடு இல்லமா மாறணும்னால் ஜெபமாலை சொல்ல கத்துக்கணும். அன்றாட முடியாட்டியும் பரவாயில்ல, வாரத்துல ஒரு நாள், வாரத்தினால் ஒரு நாள் முடியாட்டியும் மாசத்தில் ஒரு நாள். இது செய்ய முடியல என்றால் இயேசு கொடுத்த கொடை, சிறந்த கொடை மரியாளை நம் வர வைக்கல. அதனால தான் எலிசபெத்தும் இஸ்னாக அருளப்பர் அனுபவப்பட்ட அந்த அமைதி, அந்த மகிழ்ச்சி, அந்த குதூகலம் நம் குடும்பங்கள் சில நேரத்தில் நிலைத்து நிற்க மாற்றுகிறது. ஆகவே இன்றைக்கு முதல் மரியாளில் பிரசன்னத்தை நாடணும், மரியாளை குடும்பத்தில் வர வைக்கணும். இரண்டாவது, காபிரியேல் மரியாவை சந்திக்கும் போது அவர் விளக்கும் போது நீ கடவுளின் தாயாக ஆக வேண்டும் என்று அந்த அழைப்பு மரியாளுக்கு முழுமையாக புரியல. ஆயினும் அதுக்கு கீழ்ப்படிந்து கடவுள் மேல நம்பிக்கை வைத்து அந்த அழைப்பை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டதனால் அவங்க இந்த மேக்னிஃபிகாட்டை அறிவித்தார்கள். அதாவது அவங்களோட மலைமொழி அவங்க பாடுவாங்க. என்ன பாடுவாங்க? புதுப்பித்தல் வருகிறது, மறுமலர்ச்சி வருகிறது, குணமளித்தல் நடக்க போது, கடவுள் ஒரு புதிய காலத்தை ஆரம்பிக்க போறார் இயேசுவின் மூலியமாக. அதாவது உண்மையின் ராஜ்யம், நீதியின் ராஜ்யம், அன்பின் ராஜ்யம் இயேசுவின் மூலியமாக இதை ஸ்தாபிப்பார்னு. ஆகவே இன்றைக்கு மரியாள் ஏன் அந்த மாதிரி ஒரு அறிக்கை இட முடிந்தது என்றால் அவங்க இயேசுவை வர வைத்ததனால். ஆகவே இன்றைக்கு இந்த கடவுளின் அழைப்பு சில நேரத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாய் இருக்கணும்னு ஒரு அவசியம் அல்ல. மரியாள் வாழ்க்கையில போராட்டம் இருந்தது. மரியாள் வாழ்க்கையில் அந்த சரியான சரியான சவால்கள் இருந்தது. ஆயினும் அவங்க கீழ்ப்படிந்ததனால் அவங்க முழுமையான ஒரு தாயாக வாழ ஆரம்பித்தாங்க. அவங்க மூலியமாக கடவுளின் ராஜ்யத்தை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, நீங்களும் நானும் ஞானஸ்தானம் பெற்ற கையடன் கடவுளின் அழைப்பு நிச்சயம். ஆகவே இந்த அழைப்பை எப்படி வரவேற்கிறோம்? இந்த அழைப்பில் சந்தேகம் வரலாம், சவால்கள் வரலாம், போராட்டங்கள் இருக்கலாம், தோல்விகள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்றோமா? திருமண வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை அல்ல. சரியான போராட்டம் இருக்கு, சரியான சவால்கள் இருக்கு. ஆனால் அந்த அழைப்பை கடவுளின் அழைப்பு, இது கடவுள் ஸ்தாபித்தார், கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார், அந்த தெளிவில் வளர்றோமா? தனிப்பட்ட வாழ்க்கை, சிங்கிள், அந்த வாழ்க்கையை வாழும்போது ஒரு முழுமையாக புனிதமாக அன்பு நிறைந்து வாழ்க்கை வாழ்றோமா? அதே மாதிரி தான் குருத்துவம். அந்த கடவுள் அந்த அழைப்பை கொடுக்கும்போது அந்த தெளிவு, அந்த உறுதி, அந்த இரக்கம் அது இருக்கா இல்லையா? அதான் இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, மரியாள் மாதிரி இந்த வர மறுமலர்ச்சி, இந்த வர அரசு நம்ம அறிக்கை இட முடியுமா? இந்த அறிக்கை இடுவதற்கு வாழ்க்கையில் கடவுள் அழைத்துட்டார், அவர் என்னோடு இருக்கிறார், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அந்த மாதிரி நம்பிக்கை, அந்த மாதிரி உறுதி இருக்கணும். அது இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கம் இருக்காது, ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்காது, ஒரு பணி செய்யணும் அந்த கருத்து வெளியே வராது. அதான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மரியாள் வாழ்க்கையில நுழைந்தாங்கன்னா இந்த தேவ அழைத்தல் இருக்குன்னு உறுதிப்படுத்துவாங்க. யாரா இருக்கலாம், என்னதான் இருக்கலாம், ஆனால் இந்த பணி செய்யணும், எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, இந்த பொறுப்பை முழுமையாக அதை முழுமைப்படுத்தணும், அந்த மாதிரி எண்ணம், அந்த மாதிரி துடிப்பு நிச்சயம் வரும். அதுதான் மறுமலர்ச்சி. அதை பிள்ளைங்களை பாருங்களேன், சில நேரத்தில் அவங்கள பேசி பார்த்தோம்னா அவங்களுக்கு மொத எதிரி யார் தெரியுங்களா? மொத எதிரி, சில மாணவர்கள் நான் பேசியிருக்கிறேன், அவங்களோடு கருத்து பரிமாறி இருக்கிறேன். அவங்களுக்கு மொத எதிரி புத்தகம். புத்தகம் படிப்பது ரொம்ப குறைவு. படிக்கிறதுனாலே தலைவலி. நீ ஸ்கூல் பாடம் படிக்கலையா, இல்ல மத்ததை படிக்கணும்னு அது முடியாது. ஆகவே இன்றைக்கு அவங்க அழைப்பு என்ன? ஒரு மாணவராக இருந்தால் படிக்கணும், உண்மையை தேடணும், உண்மையை புரிஞ்சுக்கணும், உண்மையில் வாழணும். ஆகவே புத்தகத்தை படிக்கலனால் அங்க மறுமலர்ச்சி இருக்காது. அதான் இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, நம் அழைப்பு என்ன?
உங்க அழைப்பு என்ன? என் அழைப்பு என்ன? கடவுள் எல்லாத்தையும் அழைக்கிறார். ஏனால் எல்லாத்துக்கும் பணி இருக்கு, எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்கு. அதான் இன்னைக்கு மரியாள் உள்ளுக்கு நுழைந்தாங்கன்னா என்ன சவால் வந்தாலும் நம்ம உறுதியாக இருப்போம். மரியாள் மாதிரி எல்லாத்தையும் வெல்லுவோம். மூன்றாவது, மரியாளை வந்து சில நேரத்தில் விவிலியத்தில் பார்த்தோம் என்றால் அவங்க எப்பயும் தியானம் செய்து கொண்டு வருவார்கள் என்று விவிலியம் அவங்களை வர்ணிக்கிறது. அதாவது எல்லாத்தையும் மனதில் வைத்து சிந்தித்து தியானித்து பதில் கொடுப்பாங்கன்னு. ஆகவே இந்த தியானம் செய்வது என்றால் என்ன? தியானம் செய்வது என்றால் ஒரு ஆய்வு செய்வது. அந்த ஆய்வு செய்வது என்ன ஆய்வு செய்வது? என் சிந்தனை, என் உணர்ச்சி, என் பழக்க வழக்கம், என் செயல்கள், இதை கடவுள் பிரசன்னத்தில் இருந்து ஒரு ஆய்வு செய்வது. மரியாள் வாழ்க்கையில இந்த ஆய்வு இருந்ததுனால தான் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் அவங்க சரியான பதில் கொடுத்தாங்க. ஏனால் ஞானம் நிறைஞ்ச பேச்சு, ஞானம் நிறைஞ்ச செயல். சிலுவை கீழே இருக்கும்போது அவங்க யாரையும் சபிக்கல, எல்லாத்தையும் அரவணைத்து அமைதியாக அந்த துன்பம், அந்த இழப்புக்கு சரியான பதில் கொடுத்தாங்க. இயேசு அவங்களை சந்திக்க வரும்போது இயேசு காத்திருக்க சொன்னார். அதுக்கும் அவங்க கோவப்படலை, அவங்க அவமானப்படுத்திட்டாருன்னு அவங்க நினைக்கல, அமைதியாக காத்திருந்தாங்க. அதுதான் ஒவ்வொரு சிந்தனையும் செயல்களையும் பண்புகளையும் தியானம் செய்வதுதான் மரியாளின் செயல், மரியாளின் பலம். ஆகவே எங்க இந்த மாதிரி அமைதியாக ஆய்வு செய்ய கத்துக்கிறோமோ நம் வாழ்க்கையில் நேர்மை நுழையும். நேர்மை நுழையும் போது சரியான முடிவெடுக்க வாய்ப்புண்டு. நம் காலகட்டத்தை எடுத்துக்குவோம். நம் காலகட்டத்தில் வந்து இந்த உணர்ச்சியை ரொம்ப கிண்டுறாங்க. இந்த சோசியல் மீடியா இருக்குல்ல, போனா இருக்கலாம், டிவியா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். இது வந்து நம்ம உணர்ச்சியை கிண்டுறாங்க. உணர்ச்சியை கிண்டும் போது நம் உணர்ச்சி வந்து ஒரு அமைதி இல்லை, உணர்ச்சி வந்து ஒரு தெளிவு அல்ல. ஏன்னா அடிக்கடிக்கு அந்த உணர்ச்சி மாறுது. ஒவ்வொரு தடவை அந்த சோசியல் மீடியா பார்க்கும்போது நம் சிந்தனை, நம் உணர்ச்சியை அவங்க கிளறாங்க. அது கிளறும் போது நம்ம எடுக்கிற முடிவு சில நேரத்தில் தெளிவா இல்லை, வெறும் அழிவு தான் கொண்டு வருது, வாழ்வளிக்க மாட்டது. ஆகவே இன்றைக்கு மரியாளை வரவேற்றால் மரியாளை வரவேற்றால் இந்த உணர்ச்சியின் நுண்ணறிவு, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ல வளருவோம்.
என்ன உணர்ச்சி இருந்தாலும் அதை ஆய்வு செய்வோம். ஆய்வு செய்த பிறகு அதை நாம் வெளிப்படுத்துவோம். அதான் நான் எப்பயும் சொல்லுவேன், சில பேர் என்னை பண்டின்னு சொன்னா நான் அவனை நாயின்னு சொல்லிடுவேன். ஏன்னா அந்த பண்டின்னு வார்த்தை வரும்போது என் உணர்ச்சியை கிளறும். அது கிளறும் போது உடனே அவனை நாயின்னு சொல்லுவேன். ஆனால் அது சொல்லும் போது என் உணர்ச்சியை கிளறும் போது நான் அமைதியா உக்காந்தி அந்த உணர்ச்சி, அந்த சிந்தனை, அந்த வார்த்தையை ஒரு தியானம், ஒரு ஆய்வு செய்தனால் அந்த உண்மை எனக்கு தெரியும். நான் பண்டி அல்ல, நான் மனிதன். ஆகவே அவனுக்கு சரியான பதில் என்னால் கொடுக்க முடியும். அதான் இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, எங்க மரியாள் நுழையிறாங்களோ அங்க இந்த உணர்ச்சியின் நுண்ணறிவில் வளர வாய்ப்புண்டு. ஏன்னா உலகத்தை பாருங்கள், உங்க வாழ்க்கையை பாருங்க, என் வாழ்க்கையை பாருங்கள். உணர்ச்சி எப்படி நம் சிந்தனை, நம் பேச்சு, நம் செயலை ஹைஜாக் பண்ணுது. ஏனால் உணர்ச்சி நிறைந்த மக்களாக இருக்கிறோம், உணர்ச்சியை கையாள முடியாம இருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, ஒரு அஞ்சு ஒரு பத்து வயசு பிள்ளை கத்துனுச்சுனால் அது மன்னிக்க முடியும். இருபத்தி அஞ்சு வயசு, நாற்பது வயசு, அறுபது வயசு கத்துனால் அது நுண்ணறிவு இல்லை. அப்பனால் உணர்ச்சி நுண்ணறிவு அங்க இல்லை. பத்து வயசு அனுபவம் குறைவு. அவன் கத்தலாம், அவன் புடிமானம் பிடிக்கலாம், ஓகே. ஆனா இருபத்தஞ்சு வயசு மேல, பதினெட்டு வயசு மேல அந்த புடிவாதம், அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த கோபம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் வளரல. கண்களை திறந்து பாருங்கள். சில நேரத்தில் நம்ம குடும்பத்தில பேசுறோமா, கத்துறோமா? ஒவ்வொரு சூழ்நிலை நடக்கும்போது பிடிவாதமாக இருக்கிறோமா, இல்ல அமைதியாக இருந்து உண்மையை தேடி சரியான பதில் கொடுக்கிறோமா? இங்கதான் உணர்ச்சி நுண்ணறிவு நம்ம குறைவில் வளர்றோம். அதான் இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, மரியாள் நுழைந்தாங்கனால் அங்க வாழ்வு இருக்கு. அந்த உணர்ச்சி நுண்ணறிவு நம் காலகட்டத்துக்கு ஆக முக்கியமா இருக்கு. ஐக்கியூ அல்ல, இக்யூ. ஏனால் இந்த சோசியல் மீடியா நம்மளை அடிமையாக வைத்திருக்கிறார்கள். இந்த சோசியல் மீடியா அதை கிளறார்கள். அது கிளறும் போது நம்மள அதால கையாள முடியல. சோசியல் மீடியா விட்டு நம்மளால ஓட முடியாது. ஆனால் அந்த சோசியல் மீடியால எப்படி மரியாள் மாறி அமைதியா உக்காந்தி ஒன்னொன்னு தியானம் செய்து சரியான பதில் கொடுப்பது. இங்கதான் மரியாளின் பரிந்துரை, மரியாளின் பலம், மரியாளின் அனுபவம் ரொம்ப முக்கியம். சோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மரியாள் இயேசுவின் தாய். இயேசு நம்மளுக்கு தாராளமாக நம்மளுக்கு கொடுத்தார். அவங்க இயேசுவின் தாய் மட்டும் அல்ல, நம் தாயும் தான். ஆகவே அவங்க வாழ்க்கையும் என் வாழ் நம் வாழ்க்கையும் இயேசுவின் வாழ்க்கையும் பிணைந்திருக்கு, இன்டர்ட்வைன்.
எப்படி இயேசுவை வழி நடத்துனாங்களோ நம்மளையும் அவங்க வழி நடத்துவாங்க. அதான் மரியாள் வந்தாங்கன்னா ஒருபோதும் இயேசுவின் இடத்தை எடுக்க மாட்டாங்க. அவங்க இயேசுவை காட்டுவாங்க. இயேசுவை பின்தொடர புதிய புதிய சிந்தனை நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆகவே இன்றைக்கு இந்த உறவை வளர்ப்பதும் வளர்க்காததும் அது உங்க உரிமை, அது உங்க குடும்பத்தின் உரிமை. ஆனால் இந்த கொடை அங்க இருக்கு. அந்த கொடையை பயன்படுத்துவதற்கும் பயன்படுத்தாததற்கும் உங்க உரிமை. ஆனால் யார் அதை பயன்படுத்தினாங்களோ, யார் அதை வரவேற்றாங்களோ, மரியாள் மூலியமாக சாத்தானை விரட்டுவார்கள். இரண்டாவது, தேவ ஆலயத்தில் உணர்ந்து பொறுப்புள்ள வாழ்க்கையை வாழ்வார்கள். மூன்றாவது, உணர்ச்சியின் நுண்ணறிவு, அதை பெற்றுக்கொள்வார்கள். ஸோ இன்றைக்கு நம் குடும்பங்களை எப்படி கட்ட போறோம்? நம்ம குடும்பங்கள் எப்படி இல்லமாக மாற்றுவது? அது மரியாள் நுழைந்தாங்கனால் இயேசு நுழைவார். இயேசு நுழைந்தார்னால் என்ன மாதிரியான வீடா இருந்தாலும் இல்லமாக மாற முடியும். ஸோ இன்றைக்கு நம் உறவுகளை புதுப்பிக்கணும். மரியாள் நம் தாய், அவங்க அக்கறை உள்ள தாய். இந்த தாய் ஒருபோதும் பரம்பாச்சம் பார்க்க மாட்டாங்க, வேற்றுமை பார்க்க மாட்டாங்க. ஏனால் அவங்க ஒரு தாய், எல்லாமே அவங்க பிள்ளைங்கள். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு இந்த உறவை புதுப்பிக்கணும், இந்த கொடையை வர வைக்கணும். அப்புறம் பாருங்கள், உங்க குடும்பம் உங்க வாழ்க்கை எல்லாம் மாறும். இது நான் மட்டும் சொல்லல, எல்லா புனிதர்களும் இதை சொல்றாங்க. ஆகவே புனிதர்கள் சொல்வது நியாயமா, இல்ல உலகம் சொல்லுவது நியாயமா? இல்ல நீங்க நினைச்சுக்கிறது சரியா, இல்ல புனிதர்கள் அனுபவம் மூலியமாக அவங்க பகிர்ந்து கொள்ளும் போது அது சரியா? ஸோ இன்றைக்கு இந்த உறவு உங்க உரிமை, வர வைப்பதும் வர வைக்காததும் உங்க உரிமை. யாரும் வற்புறுத்த முடியாது. வீடை திறந்தால் நல்லது, வீடை இழுத்து மூடினாலும் நல்லது, அது உங்க உரிமை. ஆனால் மரியாளை வர வைத்தவர்கள் ஒரு போலும் ஏமாற்றம் அடைய மாட்டாங்க. ஏனால் மரியாள் வந்தால் இயேசு அங்க இருப்பார். ஸோ இன்றைக்கு உங்க குடும்பத்தில் இயேசு இருக்காரா, மரியாள் இருக்காங்களா தெரியல. வன்முறை இருக்கா, பொய் இருக்கா, அபாசம் இருக்கா? இது மூணும் இருந்துச்சுன்னா அங்க ஏதோ உனக்கு நுழைஞ்சிருச்சு. ஓகே, தெரியுங்களா? போனோகிராஃபி இருந்தா அங்க இயேசு இல்லை. பிள்ளைங்களா, அப்பாவா, மாமாவா, மச்சானா, யார் போனோகிராஃபி பார்த்தாலும் அந்த குடும்பத்தில் ஏதோ ஒன்று நுழைஞ்சிருச்சு.
ஓகே, ஸோ இந்த இந்த கதைலாம் வேணாம். மரியாள் இருந்தாங்கன்னா இது மூணும் முழுகு இருக்காது. இயேசு இருந்தாருன்னா இது மூணும் இருக்காது. அப்படி பார்க்கும்போது நம்ம குடும்பத்துக்கெல்லாம் மரியாள் தேவை. ஓகே, ஸோ இன்னைக்கு மரியாதை வரவேற்போம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், அது உங்கள் உரிமைங்க. நான் ப்ரொமோட் தான் பண்ண முடியும், வற்புறுத்தி அவங்களை வீட்டுக்கு இழுத்துட்டு வர முடியாது. நான் திறந்தேன், என் வாழ்க்கையில் நுழையிறாங்க, நாலு அற விடுவாங்க சில நேரத்தில் எனக்கு, ஏன்டா இப்படி இருக்கேன்னு. ஏன்னா அம்மா அம்மா நிச்சயம் அறைவாங்களே. அமைதியாக இருந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையை தியானம் செய்யுங்க. குடும்ப வாழ்க்கை மாறணும்னால் ரொம்ப சினாங்கு. இன்னைக்கு உங்கள் குடும்பங்களை பீடத்தில் வையுங்க. உங்கள் குடும்பங்களில் மரியாள் கையில் வையுங்க. பயப்பட வேண்டாம். எப்படியாப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு எல்லாம் சரியாகும். இந்த போருக்கு தயாராக இருக்கணுமா? ஏனால் குடும்பம் வந்து மனித குலத்தின் இதயம். மனித குலத்தை பாருங்க, அந்த இதயத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. மனித குலத்தில் அவ்வளோ குழப்பம், அவ்வளோ வலி, அவ்வளோ பிரிவினை. ஏனால் குடும்பத்தில் அவ்வளோ நடக்கிறது. இன்றைக்கு நம் குடும்பங்களை பீடத்தில் வைப்போம். குடும்ப தலைவர்களே, பயப்படாதீங்க, கடவுள் உங்களோடு இருக்கிறார். இந்த குடும்பங்களை கடவுள் ஆரம்பித்தார். யாரும் உங்களுக்கு நுழைய முடியாது, நம் அதுக்கு அனுமதி கொடுக்கலனா. உங்க குடும்பத்தில் சில நேரத்தில் சிலதை விட்டிருப்பீங்க, இன்றைக்கு அதை துரட்டணும். இயேசுவின் நாமத்தினால் அதை துரட்டணும். ஏனால் குறிப்பாக நம் குடும்பங்கள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. வாருங்கள், என்னோடு சேருங்கள், ஜெபம் செய்வோம், புதுப்பித்தலுக்காக மன்றாடுவோம்.